வணக்கம். திருச்சிராப்பள்ளி வயலூர் ரோட்டில் அமைந்துள்ள உய்யக்கொண்டான் திருமலை, இதோடைய இயற்பெயர் திருக்கற்குடி. இந்த கோயிலுடைய கீழ்ப்பக்கமாக இருக்கிற கிரிவலப்பாதை இது. ஸ்ரீ அஞ்சனாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமிகள் இந்த கோயிலில் இருக்கிறாரு. இது பாடல் பெற்ற தலம்தான். இப்போ நம்ம அங்கே பார்க்க போகிற அந்த கோபுரம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அந்த வாசலில் நம்ம நுழைஞ்சால் நேராக வந்து சுப்பிரமணியர் சன்னதி இருக்கும். அதுக்கு ரைட் சைடில் பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் ஏறும். அதை ஏறி வந்தால் இந்த கிரிவலப்பாதை ஏரியாவுக்கு வருவோம். இப்போ நாம் அந்த இடது பக்கத்தில் பார்க்குற அந்த காம்பவுண்டுக்குள்ளே இதே மாதிரி ஒரு பாதை இருக்குது. அங்கேருந்து மேலே ஒரு இருபது படிக்கட்டு ஏறி மூலவர் சன்னதிக்கு போகணும். இப்படியே சுற்றிக்கிட்டே வலதுபுறமாக வளைஞ்சோன்னா நேராக வாராகி அம்மன் சன்னதி தனியாக இருக்குது. முன்னாடி இந்த பாதை புதர் மண்டி இருக்கும். இப்போ ரொம்ப சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொன்ன அந்த கிழக்கு புறமாக என்ட்ராகிற அந்த மெயின் கோபுரம். அருமையான அமைதியான பழமையான கோவில். நன்றி, வணக்கம்.